தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரியவர்களே, கடவுள் இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரையும் திருமண வாழ்வினுடைய மேன்மையை, சிறப்புகளை நினைவு கூர்ந்து ஜெபிப்பதற்கும் கடவுளுக்கு நன்றி சொல்வதற்கும் சிறப்பாக அந்த நாளிலே நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அது எதுவாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும் வேறு எதுவாக இருந்தாலும், கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். கடவுள்தான் இணைக்கிறார், கடவுள்தான் உருவாக்குகிறார், கடவுள்தான் படைக்கிறார், கடவுள்தான் வாழச் செய்கிறார், கடவுள்தான் மீண்டும் நம்மை அழைத்துக் கொள்கிறார். இந்த உறுதியான நம்பிக்கை, விசுவாசம் இருந்தால் மட்டுமே எத்தகைய வாழ்வையும் மகிழ்வோடு வாழ முடியும். இல்லை என்றால் எல்லா வாழ்வுமே துன்பமான ஒன்றாகத்தான் இருக்கும், அல்லது மகிழ்ச்சியற்ற ஒன்றாகத்தான் இருக்கும். இன்றைய இந்த சிந்தனைகளை மூன்று நிகழ்வு வழியாக எதிர்கொள்ளலாம் என நான் நினைக்கின்றேன். ஒரு ஆழமான கிணறு, அந்த போட்டி, உள்ளே ஒரு பரிசு பொருள் இருக்கிறது. அதை குதித்து விரைவாக வெளியே வர வேண்டும். ஆழமான கிணறு, யாரும் உள்ளே போகிறது தயாராக இல்லை. ஆனால் திடீரென்று ஒருவர் குதித்து விட்டார். குதித்தவரை எல்லாரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துகிறார்கள். பரவாயில்லை, ஒருத்தராத உள்ள குதிச்சிட்டாரே, தைரியமாக அவரை நாம் பாராட்ட வேண்டும் என்று எல்லோரும் கரவொலி எழுப்புகிறார்கள். சிலர் எச்சரிக்கை மணி ஒலிப்புகிறார்கள். ரொம்ப ஆழமான கிணறு, நீ சீக்கிரம் செத்து போக போற, சீக்கிரம் வெளியே வா என்று இந்த எச்சரிக்கை குரல்களும் கேட்கிறது. ஆனால் அவர் முயற்சி செய்து அந்த ஆழமான கிணறிலிருந்து அந்த பரிசு பொருளை எடுத்துக்கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவராக வெளியே வருகிறார். வெளியே வந்தோடனே எல்லாரும் சூழ்ந்து கொண்டு அவரை கேட்கிறார்கள், எப்படி உனக்கு மட்டும் யாருமே தைரியமா இல்லை, உனக்கு மட்டும் எப்படி இந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னு. இல்லை, நானா ஒன்று குதிக்கலை, இந்த கூட்டத்துக்குள்ளேருந்து எவனோ ஒருத்தன் என்னை தள்ளி விட்டு அவனை நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். திருமண வாழ்வும் அப்படிப்பட்டது தான். எவனோ ஒருத்தன் என்னை பிடிச்சி தள்ளி விட்டு அவனை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த மனநிலை பல பேருக்கு நிச்சயமாக இருக்கும். இரண்டாவது, அண்மையில் எல்லாரும் தொலைக்காட்சி பார்ப்பீங்க, தொலைக்காட்சியில் சீரியல் அதிகமாக பார்ப்பீங்க. இது தவிர்க்க முடியாத ஒரு என்ன சொல்கிறது, தீமைன்னு சொல்லலாம். அது எல்லாரும் எல்லா வீடுகள்லையும் அது நடக்கிறதான். ஆனால் இந்த நிகழ்ச்சி அதிகமாக பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியலை. தமிழா தமிழான்னு ஒரு நிகழ்ச்சி, அதில் ஒரு வித்தியாசமான விவாதம் நடந்தது. அதாவது ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறீங்களா, ஃபேஸ்புக் பார்க்குறீங்களான்னு தெரியல. பிள்ளைகள்லாம் சிரிக்கிறாங்க, அதனால் அவங்க பார்த்துருக்காங்க நான் நம்புகிறேன், சரிதானா? இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதில் அண்மையில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது, அண்மையில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது அல்லது வைப்பிங் பண்ணுறது. இப்போ எல்லாம் வைப் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. வைப்ரேஷன்னா அதிர்வுகளை உண்டாக்குவது, மாற்றத்தை உண்டாக்குவது. ஆனால் இந்த மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பாடல்கள் அல்லது ஏதாவது பஞ்ச் டயலாக், இதை வச்சு அந்த டயலாக்கை பேக்ட்ராப் ஆடியோவாக வச்சுக்கிட்டு இவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்க, டான்ஸோ ஏதோ பண்ணுவாங்க. அதுதான் ரீல்ஸுன்னு சொல்கிறது. இதில் விவாதம் என்னன்னா, ரீல்ஸ் போடுகிற மனைவியர், அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காத கணவர்கள், இதுதான் விவாதம். விவாதம் இதான் நடக்குது. இந்த விவாதத்தில் மனைவிமாருடைய குறை என்னவென்றால், மிகப்பெரிய குறை என்னன்னா, நான் ரீல்ஸ் போடும்போது என்னோட ஜோடியாக வந்து ஒரு டான்ஸ் ஆட மாட்டேங்கிறாரு. ரீல்ஸ் போடும்போது என்னோட ஜோடியாக வந்து இவர் டான்ஸ் ஆட மாட்டேங்கிறாரு, இவருக்கு டான்ஸே தெரிய மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமாக கேவலமாக இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு ஆளை, அதாவது டான்ஸு தெரியாத ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. இந்த ரீல்ஸை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கலாம். சமைக்க தெரியல, அடுப்பு பற்ற வைக்க தெரியல, மாவாட்ட தெரியல, குழந்தைய பார்த்துக்க தெரியல, எது வேணாலும் நீங்கள் அதில் உள்ளே வச்சுக்கலாம். இப்படி வருத்தப்படுகிற மனைவியலும் இருக்கலாம். ஒரு நாள் நான் பங்கு சாமியாராக இருக்கும்போது, இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் சாமியாராக இருக்கிறேன், முன்னாடி பங்குல சாமியாராக இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். வந்துட்டு, சாமி என்னுடைய திருமண பதிவேட்டை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னார். திருமண பதிவேட்டை பார்க்க வேண்டும். கட்டாயமாக பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு ஏறக்குறைய இந்த வெள்ளி விழா, பொன் விழா கொண்டாடக்கூடிய தருணங்கள். அதோட கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்து, சாமி என் கல்யாண நாளை தேடுறதுக்கு முன்னாடி இந்த பிஸ்கட்டை சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார். இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்ட்டு, பரவாயில்ல, உங்கள் வேலையை நான் முடிச்சிடறேன், பிஸ்கட் நான் மெதுவாக கூட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி ஆரம்பிக்க போகும்போது அவர் சொன்னார், சாமி நீங்கள் தேடுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த பிஸ்கட் பாக்கெட்டு எந்த மாதம் வாங்கினது, எந்த மாதம் முடியும்னு இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னார். எல்லா பிஸ்கட்லையும் இருக்குமா இருக்காதா? இருக்கும். எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சர்டு டேட்டு அப்படின்னு இருந்துச்சு. அப்போ அது ஐயா இருக்குங்க, இந்த மாதத்தில் இது முடிஞ்சு போயிடும், இதுக்கு மேலே அதை சாப்பிட முடியாது, இன்னும் ஒரு 6 மாதம் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம் அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்க சாமி, இப்போ நீங்கள் வந்து என் கல்யாணத்தை பார்த்து இந்த கல்யாணம் எப்போ எக்ஸ்பைரி ஆகும்னு பார்த்து சொல்லுங்கள்.
இந்த கல்யாணம் எப்போ எக்ஸ்பைரி ஆகுன்னு பார்த்து சொல்லுங்க. ஒரு நாளில் கல்யாணம் பண்ணேன், சரி பரவாயில்லை, இந்த கல்யாணம் என்னைக்கு எனக்கு முடியும்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த மூன்று நிகழ்வுகள்லையும் திருமணத்தினுடைய ஆகப்பெரும் உண்மைகள் அடங்கியிருக்கிறது. அது நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். அதனால தான் எடுத்த உடனேயே சொன்னேன், கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். ஏனென்றால் திருமண வாழ்வு இந்த காலகட்டத்திலே அது மாற்று பொருள் கொண்டதாக இருக்கிறது. பிடிக்கலைன்னா எப்போ வேணாலும் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வாழ முடியல, என்னுடைய விருப்பங்கள் நிறைவேறவில்லை, அதனால் நான் எப்பொழுது வேண்டுமானாலும் பிரிந்து செல்லலாம். என்னுடைய விருப்பங்கள் வேறு, அவருடைய விருப்பங்கள் வேறு, இது இணைந்து செல்வதற்கு நிச்சயமாக சாத்தியமில்லை. ரயில் தண்டவாளம் போல இணைந்து சென்று பயணிப்பதற்கு நான் தயாராக இல்லை என்று சொல்லுகிற கணவர்களை பார்க்கின்றோம், மனைவியரை பார்க்கின்றோம். எனவே திருமண வாழ்வு என்பது அர்த்தமற்றதாக போய் கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒரு படி கடந்து போய் லிவின் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. பிடிச்ச வரைக்கும் வாழ்ந்துக்கலாம், பிடிக்கலையா பிரிஞ்சு போய்க்கலாம், பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்க வேண்டிய தேவையும் இல்லை, எத்தகைய ஒரு நிலையும் இல்லை. கணவனுக்கு மனைவி மீது எந்த பொறுப்பும் கிடையாது, மனைவிக்கு கணவன் மீது எந்த பொறுப்பும் கிடையாது. அவர்களுடைய எண்ணங்கள் எத்தனை நாட்கள் வந்து இணைந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, என்றைக்கு விருப்பம் இல்லையோ அன்றைக்கு நாம் எப்படின்னு சொன்னால், எல்லா நாளும் ஏதாவது ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், இந்த சாப்பாடு இன்றைக்கி பிடிக்கலனாங்க வேணாம், வேற ஒன்றை மாற்றிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இன்றைக்கு திருமண வாழ்வு மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே கடவுள் இன்றைக்கு திருமண வாழ்வை எப்படிப்பட்ட பார்வையோடு நாம் பார்க்க வேண்டும் என்று நம்மை அழைக்கிறார் என்று நாம் சிந்தித்து பார்ப்பது மிக மிக சிறப்புக்குரியது. ஏனென்றால் திருமண வாழ்வு என்பது ஒருவர் இல்லாமல் இன்னொருவரால் அது இயங்க இயலாது. அதுதான் கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். கடவுள் இந்த உலகை படைத்தார், எல்லாவற்றையும் படைத்தார், சிறந்த படைப்பாக மனிதரையும் படைத்தார். எல்லாத்திலையும் சிறந்ததாக பார்த்த கடவுள் மனிதரை படைத்த பின்னால் ஏதோ ஒன்று குறைவாக இருப்பது என்று கண்டார். ஒன்று குறைவாக இருப்பதை கண்டதால் ஆணினுடைய விழா எலும்பிலிருந்து பெண்ணை படைத்தார். அப்படி என்று சொன்னால் இந்த விழா எவ்வளவு தூரம் மனித வாழ்வுக்கு, மனித உயிருக்கு முக்கியமானதாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அதனால் தான் கடவுள் ஒருவருடைய குறையை இன்னொருவர் நிறைவு செய்ய வேண்டும் என்று திருமண வாழ்வை கொடுக்கின்றார். ஏதோ இருவரும் நிறைவானவர்கள், இருவரும் சிறப்புக்குரியவர்கள், இருவரும் ஒருவருக்கு ஒரு தேவையற்றவர்கள் என்று அல்ல. கடவுள் குறைவாக இருப்பதை நிறைவாக்க வேண்டும் என்றுதான் திருமண வாழ்வை கொடுக்கின்றார். அந்த திருமண வாழ்வினுடைய நிறைவாக ஜெபத்தில் வந்து வருகிறது, திருமண வாழ்வு ஜெபத்தில் வருகிறது. இந்த திருமண வாழ்வுடைய ஆசீராக குழந்தைகளை பெற்று திருச்சபையை வளமுறை செய்வார்களாக. ஜெபமே அப்படித்தான் வந்து வருது. அப்போ கடவுளுடைய எண்ணமும் அதுவாகத்தான் இருக்கிறது. இந்த பூமியை பழுகி பெருகி நிரப்பி இதை ஆளுகை செய்யவும் இதை பயன்படுத்தவும், அது வாழ்வுக்கு பயன்படுத்துவது, அழிப்பதற்கல்ல, சுயநலத்திற்காக அதை அழித்தொழிக்க வேண்டும் அல்ல, மாறாக அதை நிறைவுக்கு பயன்படுத்த வேண்டும் என்றுதான் கடவுள் உங்களையும் என்னையும் ஒரு குடும்பத்திலிருந்து வர செய்திருக்கின்றார். குடும்பத்திலிருந்து யாரும் வராதவங்க இங்கே யாரும் கிடையவே கிடையாது, கடவுளை தவிர. சரிதானா? அவர் தொடக்கம் முடிவும் இல்லாதவர். அவரை தவிர வேறு எல்லாருமே, நம்ம எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்திலிருந்து தான் வந்திருக்கின்றோம். எனவே குடும்பம்தான் இந்த வாழ்வினுடைய ஆதாரமாக, தொடக்கமாக இருக்கிறது. எனவே இந்த குடும்பம் அன்பினால் பிணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அன்பு மட்டும்தான் பவுலடியார் சொல்வதைப் போல நிறைகுறை பார்க்காது, மற்ற எல்லாம் பார்க்கும். சரிதானா? மற்ற எல்லாமே பார்க்கும். அன்பு மட்டும்தான் நிறைகுறை பார்க்காது. நிறைவு செய்வதற்கு அன்பு மட்டும்தான் தயாராக இருக்கும். இன்றைக்கும் நம்ம பங்குல வெள்ளி விழா பொன் விழா கொண்டாடக்கூடியவர் இருப்பார்கள். என்னைக்காவது ஒரு நாள், வருஷத்தில் ஒரு நாள் அவர்களுக்கு பாராட்டு திருச்சபை திண்டுக்கல் மறைமாவட்ட அளவில் பங்கு அளவில் வந்து நடக்கும். அப்பொழுது அவர்களை பார்த்து கேட்கிறோம் என்று சொன்னால் உண்மையாகவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. இவ்வளோ காலம் எப்படி சிறப்பாக நீங்கள் இணைந்து வாழ்ந்தீர்கள் என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கும், ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, நாங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் தெரியலை அப்படின்னு. அப்போ இந்த வாழ்க்கையிலே ஒருவர் அவங்க அப்படி சொன்னாலும் கூட அந்த ஆழமான வார்த்தைகளில் நிறைய அர்த்தம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும் ஒருவர் அன்பு செய்யவும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள், இருந்தார்கள், இனியும் இருப்பார்கள். அதனால் அந்த வாழ்வு தொடர்கிறது. ஒருவேளை நிறைகளை குறைகளை ஏற்றுக்கொள்ளவோ அன்பு செய்யவோ தயாராக இல்லை என்றால் பொன் விழா என்ன, ஒரு நாள் கூட அந்த கல்யாணம் நீடிக்காது. அப்போது திருமண வாழ்வு நீடித்திருக்க வேண்டும் என்றால் முதலில் அடிப்படையாக இருக்க வேண்டியது அன்பு. இரண்டாவதாக தேவையான பொருளை உருவாக்க வேண்டும். திருமண வாழ்வுக்கு தேவையான பொருள் செல்வத்தை உருவாக்க வேண்டும். அதனால தான் திருவள்ளுவரே சொல்கிறார், பொருள் செல்வம் இல்லாததுக்கு இந்த உலகமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அருள் செல்வம் வேணால் அடுத்த உலகுக்கு ஆகலாம், ஆனால் இந்த உலகத்திற்கு பொருள் செல்வம் வேண்டும். இந்த பொருள் செல்வத்தை வைத்து அருள் செல்வத்தை தேட வேண்டும். அப்போ திருமண வாழ்வில் பணம் மட்டுமே முதலிடமாக இருக்கக்கூடாது, அது வாழ்வதற்கு தேவையான ஒன்றாக இருக்க வேண்டும். எனவே திருமண வாழ்வில் இந்த போட்டி இருக்கக்கூடாது. நான் நிறையா சம்பாதிக்கிறேன், அவங்க வந்து சம்பாதிக்கவே இல்லை. இல்லை நான் மட்டும்தான் சம்பாதிக்கிறேன், அவங்க சம்பாதிக்கவே இல்லை. நான் கொடுக்குறத பூரா அவங்க செலவழிச்சுட்டே இருக்கிறாங்க என்ற போட்டியோ பொறாமையோ இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த திருமண வாழ்வு சிறப்புக்குரியதாக மகிழ்ச்சிக்குரியதாக அமையாது. மாறாக யார் ஒருவர் திருமண வாழ்வு நீங்கள்லாம் அதை செஞ்சிட்ருப்பீங்க, நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை. எவ்வளவு வருமானம் வருதோ அந்த வருமானத்தில் பாதியை செலவு செய்து குடும்பம் நடத்துகிறவங்க வாழ்க்கை தான் சிறப்பாக இருக்கும். 150 விழுக்காடு 100 ரூபா 50 ரூபா செலவு செஞ்சீங்கன்னா அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. 100 ரூபா வருதுன்னா 50 ரூபா செலவு பண்ணிட்டு 50 ரூபாயில் எதிர்காலத்துக்காக சிறு சிறு சேமிப்புகளை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால், 50ன்றதை 20ஆக இருக்கலாம், இல்லை 30ஆக இருக்கலாம், அல்லது 40ஆக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சேமிப்பை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த திருமண வாழ்வு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். ஆனால் அதை கடந்து ஆடம்பரமாக, அதுதான் அது சொல்கிறது, வருவாயை விட தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த திருமண வாழ்வு நிச்சயமாக மகிழ்ச்சிக்குரியதாக இருக்காது. அது எதிர்பார்ப்புகளை அதிகரித்து கொண்டே செல்லும். ஏனென்றால் நம்முடைய வாழ்வுக்கு நம்முடைய மகிழ்ச்சிக்கு இன்னொருவர் அளவுகோலாக இருக்க முடியாது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நாம் வாழ முடியும். நமக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம வாழ முடியாது. அவங்க பிரியாணி கூட சாப்பிட்லாம், நம்ம வீட்டில் பழைய சோறு இருக்கா அதுதான் நம்ம வயிற்றை நிரப்போம். அந்த பிரியாணி நமக்கு வந்து வயிற்று நிரப்ப போவது கிடையாது. எனவே அடுத்த வீட்டில் என்ன இருக்குது, அவங்க என்ன வாங்குறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, அதுதான் என்னுடைய மகிழ்ச்சிக்குரிய அளவுகோல் என்று நினைத்து கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக அந்த திருமண வாழ்வு அர்த்தமற்றதாக போய்விடும். அது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்காது. எல்லாம் இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக நிறைவை கொடுக்காது. அடுத்ததாக எல்லா குடும்பங்களிலும் குழந்தைகள் நிச்சயமாக கடவுளுடைய பரிசாக இருப்பார்கள். அந்த குழந்தைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? எல்லா பெற்றோரும் எங்கள் அப்பா அம்மா முதற்கொண்டு சொன்னது சொல்கிறது இனியும் சொல்லப்போவது இதுதான். என்ன அப்படின்னா, நான் கஷ்டப்படுற மாதிரி என்ன செய்யக்கூடாது, என் பிள்ளை கஷ்டப்படவே கூடாது. அது ரொம்ப மோசமான ஒரு பார்வை. அது ரொம்ப மோசமான ஒரு பார்வை. என் பிள்ளை நான் கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்படட்டும், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் கஷ்டப்பட்ட அளவில் கொஞ்சமாதும் துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி என்னுடைய குழந்தை தெரிந்து கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் எதிர்காலம் என்ன, என்ன கையில் இருக்குது, என்ன கையில் இல்லை, எதை வச்சு நம்ம வாழ முடியும், நம்ம குடும்பத்தில் நம்முடைய அப்பா அம்மா நிலைமை என்ன, எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையற்றது என்பது குழந்தைகளுக்கு நிச்சயமாக புரியும். நீங்கள் எது கேட்டாலும் உங்கள் குழந்தைக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு நேரம் உங்கள் கையில் நிச்சயமாக ஒரு பைசா கூட இல்லாமல் இருக்கும். ஆனால் அன்னைக்கு எங்கே பெரிய ஒரு பொருள் வேண்டும் என்று உங்களுடைய குழந்தை அடம் பிடிக்கலாம். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க, என்ன செய்ய முடியும்? உங்கள் பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் கடன்காரர்களாக மாறப்போகிறீர்களா? அல்லது அந்த கடனை அடைப்பதற்கு உங்களுடைய வாழ்நாள் சம்பாதித்து போலாம் அதுக்கு செலவழிக்க போகிறீங்களா? நாம் யோசிக்கணும். நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் நலமாக வளமாக வாழ்வதற்கான அடிப்படையை உருவாக்க வேண்டும். அந்த அடிப்படையை உருவாக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் கோடி கோடியாக குமிச்சு கொடுத்தாலும் அதனால் ஒரு பிரயோஜனம் இருக்க போகிறதில்லை. நம்முடைய குழந்தைகள் நம்முடைய வரலாறை, நம்முடைய முற்காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளோ சிரமப்பட்டு இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அன்னைக்கு வீடு இல்லாமல் இருந்து அன்னைக்கு வீடு இருக்குது. அன்னைக்கு இது இத்தகைய வசதிகள் இல்லாமல் இருந்து அன்னைக்கு இத்தகைய வசதி வந்திருக்குது. இதை நாம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து வச்சு உன்னுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இதுக்கு மேலே நீ விரும்புகிற வாழ்வு நீ தான் உருவாக்க வேண்டும். என்னால் முடிந்த ஒரு வாழ்வை உனக்கு கல்வி, உனக்கு தேவையான இருப்பிட வசதி, உனக்கு தேவையான வாழ்வாதாரங்களை குறைந்தபட்ச அளவு நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். இதற்கு மேல் எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நீ தான் உருவாக்க வேண்டும். அதற்கு நீ முயற்சி செய். அதற்கான எதிர்காலத்தை உன்னை படிக்க வச்சிருக்கேன். நல்ல படிப்பு, உனக்கு தேவையான உனக்கு விருப்பப்பட்ட படிப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறேன். நீ அதில் நீ வாழ்வதற்கு முயற்சி செய், அதில் முன்னே போவதற்கு நீ முயற்சி செய் என்று சொல்லி நம்முடைய குழந்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது மட்டும் கற்றுக் கொடுப்பதல்ல, நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய நிலைமையை கற்றுக் கொடுப்பதும் மிக மிக தேவையானது. அடுத்து நம்முடைய குழந்தைகள் இன்றைக்கு எல்லாரும் தொலைக்காட்சியை பார்த்துட்டு தொலைக்காட்சியில் என்ன பேசுகிறாங்களோ அதை தான் பேசுகிறாங்க. வேறு எதுவும் புதுசாலாம் பேசுகிறதில்ல. அங்கே வர்ற பஞ்ச் டைலாக்கு, அங்கே வர்ற காமெடின்னு சொல்கிற விஷயங்களை தான் நம்முடைய குழந்தைகள் பேசுகிறார்கள். அதை வந்து நீங்களும் பாடுறா, என் வயிற்றுல பிறந்த பிள்ளை எப்படியெல்லாம் பேசுது பாரு, டிவியை பார்த்து பேசுது, அது தனியாக வந்து பேசலை அப்படின்றத நாம் என்ன செய்யணும்? உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து கொள்கிற போது இது தவறு, இத்தகைய ஒரு மனநிலை இருக்கக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, இத்தகைய வார்த்தைகளை நீ பேசக்கூடாது, இது நல்ல ஒரு பண்பு அல்ல, இது மனித பண்பு அல்ல என்று சொல்லி கற்றுக் கொடுக்க வேண்டும். அண்மையில் கடவுளுடைய அருளாலே ஒரு வெளிநாட்டிற்கு பயணம் செய்ய வேண்டியிருந்தது. அந்த நாட்டை பற்றி காணொலிலாம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. சிறுவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் முதலில் மரியாதை செலுத்துகிறார்கள், வணக்கம் சொல்லுகிறார்கள். இளையவர்கள் முதியவர்களுக்கு வணக்கம் சொல்லுகிறார்கள். முதியவர்களுக்கு முதலில் இருக்கையை விட்டு கொடுக்கிறார்கள். அது வாகனம் எந்த வாகனமாக இருந்தாலும், அந்த ரயிலாக இருந்தாலும் சரி, பேருந்தாக இருந்தாலும், அதில் வந்து முதியவர்கள், உடல்நலம் இல்லாதவர்கள், நடக்க இயலாதவர்கள், சக்கர நாற்காலியில் வருபவர்கள் என்று இருக்கை தனியாக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த இருக்கையில் வேறு யாரும் போய் உட்கார மாட்டாங்க. நம்ம ஊரில் சொல்லி பாருங்க பார்ப்போம், யாரும் கேட்க மாட்டாங்க. எல்லாரும் அங்கே யார் வர சொன்னால் வேறு ஏதாவது வண்டியில் வர சொல்லுங்க, இந்த வண்டியில் தான் வரணுமா அப்படின்னு நம்ம பேசுவோம். ஆனால் அங்கே அப்படி இல்லை, எல்லாரும் வந்து அந்த விதிமுறைகளை பின்பற்றுகிறார்கள். அதில் சிறப்பான ஒரு பண்பு எல்லாரையும் மதிப்பது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மரியாதை கொடுப்பது, மரியாதையோடு பேசுவது. இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே இத்தகைய ஒரு பண்பு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், சில குடும்பங்கள் இருக்கலாம். ரொம்ப பவ்யமாக மரியாதையாக நாம் சொல்வதை அவர்கள் அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வெளியிலேருந்து ஒரு விருந்தினர் வந்தாலும் அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது இது குடும்பங்களில் இருக்குது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் 100க்கு 40 குடும்பங்கள் இப்படி என்றால் 60 குடும்பங்களிலே இது தலைகீழாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. அதை நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கேற்ற திருக்குடும்பமாக நாம் எல்லோரும் வாழ வேண்டும் என்று சொன்னால் திருக்குடும்பம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதுவரைக்கும் வேறு குடும்பம் எதுவும் சொல்லலை. நாங்களாம் திருக்குடும்பமாக இருக்கணும் யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா?
ஆண்டவர் இயேசுவை போல, சூசையப்பரை போல, மாதாவை போல நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? அந்த குடும்பத்துக்கு வராத பிரச்சனை வேறு எந்த குடும்பத்துக்கு வந்திருக்க போகுது சொல்லுங்கள் பார்ப்பலாம். நிச்சயமாக வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு முறையும் திருமணத்தின் போது எப்போதெல்லாம் திருமண மறையுரை ஆற்ற வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நான் அந்த மணமக்களை இப்படித்தான் வாழ்த்துவதுண்டு. நீங்களாவது ஒரு திருக்குடும்பமாக வாழ்வதற்கு முயற்சி எடுங்கள். அதே அன்புக்குரிய வார்த்தைகளை இங்கே குடும்பமாக வாழ்கிற அல்லது குடும்பங்களை உருவாக்கப் போகிறவங்க எல்லாருக்கும் முன்வைக்கின்றேன். நீங்களாவது திருக்குடும்பமாக வாழுங்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.